அன்பான உறவுகளே, இது உங்கள் சகோதரி Abirajev. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் பச்சை மிளகாய் மட்டன் ஈரல் பெப்பர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். அடுப்பை பற்ற வச்சு பாத்திரம் வச்சு அதில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் காஞ்சதும் கருவேப்பிலை தழை சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதன் கூடவே 15 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு தேவையான அளவு 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதன் கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மட்டன் ஈரலை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதை நம்ம மசாலா வதங்கிட்டு இருக்கு இல்லையா, அதன் கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவும் ஈரலும் ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டு இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொதி வந்ததும் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுக்கோங்க. இது 4 விசில் வரணும். 4 விசில் வந்த வாட்டி கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. விசில் அடங்கினதும் நம்ம குக்கர் மூடியை திறந்து இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இதன் கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா தண்ணி சுண்டி கெட்டி பதம் வரணும். அவ்வளோதான், பச்சை மிளகா மட்டன் ஈரல் கிரேவி ரெடி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எக் தோசை கூடவே இந்த பெப்பர் கிரேவி சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி, ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. கூடவே சிக்கன் குழம்பு, எந்த மசாலாவும் சேர்த்தாத வீட்டிலே தயார் பண்ண பொடிங்க வச்சு நான் செஞ்சுருக்கேன் இந்த சிக்கன் கிரேவி. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி உறவுகளே. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.